நண்பர்களே, காங்கிரஸ் ஏழைங்க, தலித், தாழ்த்தப்பட்ட உழைப்பாளிகள், விவசாயிகளுடைய முன்னேற்றத்துல என்னைக்குமே ஒரு சுவராதான் நின்றுருக்கு. இன்னைக்கும் என்டிஏ அரசாங்கம் ஏழைங்களுக்காக ஏதாவது ஒரு வேலை செய்யுதுன்னா அத காங்கிரஸ் கேலி பண்ணுது. சுதந்திரம் பெற்று 6 தசாப்தங்களுக்கு அப்புறம் நாங்க கோடிக்கணக்கான ஏழை பெண்களுக்கு கழிப்பறைய கொடுக்கிற திட்டத்தை ஆரம்பிச்சோம். அப்புறம் காங்கிரஸும் இந்திய அலையன்ஸ்காரங்களும் அதை கேலி பண்ணாங்க. நான் 50 கோடிகளுக்கும் அதுக்கும் அதிகமா ஏழைங்களுக்கு முதல் முறையா பேங்க் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி கொடுத்தேன். அப்ப இந்த என்ன சொன்னாங்கன்னா, ஏழைங்க பேங்க் அக்கௌண்ட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னு. நாங்க நாட்டுல டிஜிட்டல் இந்தியா, UPI மாதிரி டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்கோம். காங்கிரஸை சேர்ந்த ஒரு பெரிய மந்திரி, பெரிய ஆளு என்ன சொன்னார்னா, இந்த டிஜிட்டல் குடுக்கல் வாங்கல்லாம் படிப்பறிவு இல்லாத ஏழைங்களுக்கெல்லாம் முடியாத காரியம்னு. காங்கிரஸ் பார்ட்டியோடைய எண்ணமே இப்படி இருக்கும்போது யாருக்கு நாட்டு மக்கள் மேல நம்பிக்கையே இல்லையோ அவங்க கிட்டேருந்து நீங்க நாட்டின் வளர்ச்சியை என்னைக்காவது எதிர்பார்க்க முடியுமா? அவங்கள உங்களால நம்ப முடியுமா? இந்த மக்கள் மகாராஷ்டிரா அப்புறம் மராட்டாவாடாவுடைய பிரச்சனைகள் என்னைக்காவது அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியுமா? உங்களுடைய பிரச்சனைகளை அவங்களால தீர்த்து வைக்க முடியுமா?